அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யறது விசேஷம். எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும், நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புதிய விஷயங்களை ஆர்வமா செய்வீங்க. புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் பிறக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. எதிலும் வெற்றி காண்பீங்க. இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ராகுவை குரு பார்க்கிறார். இரண்டாம் இடத்து ராகு குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஆனாலுமே குருவுடைய பார்வை கடைசியில அந்த குடும்பம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்களை சரி பண்ணுவார். குடும்பத்துல சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்பு, குடும்ப வளர்ச்சி சார்ந்த அமைப்பு, இதுலெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்துவார். சின்ன சின்ன குழப்ப நிலைகளை ஏற்படுத்தி விடுவார். குறிப்பா ஏதாவது சொத்து வாங்குறது சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார். ஆனாலும் எண்ட் ரிசல்ட் குருவுடைய பார்வையினால உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்ய வைக்கும். குடும்ப பொருளாதாரம், குடும்ப வளர்ச்சி மேம்படும். குடும்பத்துக்காக புதிய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்து பார்த்து செய்கிறது. குடும்பத்தாருடைய சப்போர்ட் கடைசியில உங்களுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் அனுகூலமான நிலையில தான் இருக்கும். ஐந்து பத்துக்குரிய கிரகமான சுக்கிரன் இந்த மாதத்துல மாத முற்பகுதியில சுகஸ்தானம் நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, தாயோடனான உறவு நிலையில நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்புகளை கொடுத்தாலும் தாய் ஸ்தானாதிபதியான செவ்வாய் இப்போதைக்கு ஏழாம் பாவகத்துல நீச்ச நிலையில இருக்கார். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்துல மறைஞ்சி செவ்வாயோட இணைந்து சஞ்சாரம் செய்ய போறார். இதுவுமே கொஞ்சம் தொந்தரவான அமைப்பு தான். செவ்வாய் கேதுவோட இணையக்கூடிய நிலை அவ்வளவு சாதகமான அமைப்பு கிடையாது.
இன்னொன்னு, அவர் அஷ்டமத்துல சஞ்சாரம் செய்யறது இன்னுமே தொந்தரவுக்குரிய அமைப்பு தான். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள் கொடுத்து ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார். மாத பிற்பாதியில குழந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிரன் குழந்தை ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அமைப்பு குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைக்கும். ஆனா மாத முற்பாதியில சில தடங்கல்களுக்கு பின் மாத பிற்பாதியில குழந்தை பாக்கியம் இருக்கும். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா மாத முற்பகுதியில, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் குழந்தை ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடங்கல்களை உண்டாக்கும். ஜூன் பதினைந்துக்கு பிறகு அந்த சூரியனுடைய சஞ்சாரம் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் சாதகமாகும். பிள்ளைகளின் உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாகும். குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த வகையில உங்களுக்கு ஒரு பய உணர்வு இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாகும். பிள்ளைகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மன போராட்டங்கள், வாக்குவாதங்கள் இது எல்லாமே ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள், இது எல்லாமே ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஆறாம் பாவகத்துல ஏற்கனவே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து புதன் ஆறாம் அதிபதியான புதன் ஆட்சியாரார். ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து அஷ்டமாதிபதியான சூரியனும் இந்த ஆறாம் பாவகத்துல வந்திணைய போறார். சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகம் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகமும் இங்க ஆக்டிவேட் ஆகும். குரு சூரியன் இணைவு சிவராஜ யோகமும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷமான அமைப்பு தான். அஷ்டமாதிபதி ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு நிற்கிறார். இந்த காலகட்டத்துல பொருளாதார வரவுங்கிறது நிச்சயம் இருக்கும். ஆனா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியாகக்கூடிய இந்த காலகட்டத்துல கையை மீறிய செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில விரயங்கள் இருக்கும். விரயங்களையும் செலவுகளையும் இந்த காலகட்டத்துல கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். அதிகப்படியான விரய செலவுகள் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஆனா எதிர்பாராத திடீர் பொருளாதாரம், பெரிய அளவு பொருளாதாரம், எங்கேயாவது ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது திடீர்னு கைக்கு வரக்கூடிய அமைப்பு. இல்லை யாருக்காவது கொடுத்து வச்சிருந்திருப்பீங்க, அந்த பணம் லாக் ஆகியிருந்திருக்கும், வராம லாக் ஆகியிருந்திருக்கும், அந்த பணம் திரும்ப வரணும்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி திடீர் வருமானம், எங்கேயாவது லாக்கான பணம் திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து விற்கிறதுக்கான அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஸ்டெப் எடுக்க போறீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க முயற்சி எடுக்கலாம். அதுல உங்களுக்கு சக்சஸ் இருக்கும். வேற வேற வழிகள்ல இருந்து, டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
அஷ்டமாதிபதி ஆறுல மறையிறதுங்கிறது விபரீத ராஜயோக அமைப்பு. ஆறாம் அதிபதி ஆறுல ஆட்சியாகிறதுனால புதிய கடன் வர மாதிரியான நிலையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே வாங்கிய கடன் கொஞ்சம் கழுத்தை நெரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை கொடுக்கும். ஒரு சிலருக்கு கடன் அதிகரிக்கிற மாதிரி தோன்றும். ஏன்னா இந்த கடன் ஸ்தானம் இல்லையா, ருணரோக சத்ரு ஸ்தானம். இந்த பாவகம் வலிக்கும் போது கடன் சார்ந்த வகையில தொந்தரவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். நோய் தாக்கங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இந்த மாதத்துல ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு சற்று அதிகரிக்கலாம். ஆனாலும் ஜூன் மாத இறுதியில இது எல்லாமே சரியாகும். அதாவது கடன் குறையக்கூடிய அமைப்பு, நோய் தாக்கங்கள் குறையக்கூடிய அமைப்பு, மறைமுக பகைவர்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் குறையக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையறத கண்கூடா பார்க்க முடியும். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல, அதாவது உங்க கணவன் அல்லது மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கிறது, தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் அக்கறை எடுத்துக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாய் அஷ்டமத்துல கேதுவோட மறைந்து சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அமைப்பும் வாழ்க்கை துணையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழலை தான் இன்டிமேட் பண்ணுது. இன்னொன்று, தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் ட்ரபிள்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேதுவோட இணைந்த செவ்வாய் அதுவும் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது குற்றமான அமைப்புன்னு தான் சொல்லணும். தாய் ஸ்தான அதிபதி அஷ்டமத்துல மறைவு. பெண்களுக்கு கலத்தர காரகனான செவ்வாய் அஷ்டமத்துல மறைவு, அதுவும் கேதுவோட இணைவு. மூத்த சகோதர ஸ்தானாதிபதி பதினோராம் பாவகாதிபதியும் மகர ராசி அன்பர்களுக்கு இதே செவ்வாய் தான். மூத்த சகோதர ஸ்தானாதிபதி கேதுவோட இணைந்து அஷ்டமத்துல மறைவு. அப்போ மூத்த சகோதர உறவோடையும் பாண்டிங்ஸை கொஞ்சம் குறைக்கும். மூத்த சகோதர உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகளை இந்த காலகட்டம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய பொருளாதாரம், வரக்கூடிய பணம் ஹெல்த் ரீதியா அப்படியே மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது மருத்துவ செலவுகளா மாறும். ஒரு பக்கம் வருமானம் வந்தாலுமே வரக்கூடிய வருமானம் உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டுரும். அதீத மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதிகப்படியான தாக்கம் இந்த எட்டாம் இடத்து செவ்வாய் கேது இணைவு உடல் ரீதியாக தான் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை பேணி பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையில்லாத விரய செலவுகள் இந்த பீரியட்ல உங்களுக்கு குறையும். தேவையில்லாத தண்ட செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். நல்ல காய்கறி, பழங்கள், கீரைகள் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஹோட்டல்ல சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டு, ஏன்னா ஏற்கனவே ஆறாம் இடத்துல குருவும் சஞ்சாரம் செய்யறார். அதனால ஹோட்டல் எல்லாம் வாங்கி அடிக்கடி சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்க. இரத்த காரகனான செவ்வாய் கேதுவோடு இணைந்து அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த அமைப்பு ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு ரத்தம் சார்ந்த உபாதைகளை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இரத்த சோகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஹீமோகுளோபின் அளவு உடல்ல ரொம்ப குறையிறது, ரத்த சோகை ஏற்படுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பீரியட்ல வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்கள், நெருப்பு, மின்சாரம் இந்த மாதிரி ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த பெரிய பெரிய மிஷின் சார்ந்த ஒர்க் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. எங்கேயாவது மிஷின்ல அவங்க கை கால் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். மூத்த சகோதர உறவு, மூத்த மகன் சார்ந்த உறவு, இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இவங்களுடைய உறவு நிலை சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அவங்களோட அனுசரித்து செல்வது நல்லது. பிடிவாதம் அவங்க கிட்ட பிடிக்க வேண்டாம். அடிக்கடி வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறிய அளவுக்கு உபாதை ஏற்பட்டா கூட உடனடியா மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு அதை அந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு முற்படணும். வாக்குஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல பேச்சு சார்ந்த வகையில சில தொந்தரவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பேச்சே கொஞ்சம் அலுத்து போன மாதிரி வரும். பேசுறதுக்கே பெருசா பிடிக்காது. அதே மாதிரி தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத வார்த்தைகளை விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்கள்ல திடீர் திடீர்னு கோபம் வரும். அதுலயும் செவ்வாயும் கேதுவோட இணைந்த அமைப்பு இல்லையா, கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். கோபமான பேச்சுக்களை திடீர்னு உதிர்த்துருவீங்க. இதனால சில இடங்கள்ல சிக்கல்கள்ல மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் குரு பார்வை ராகுவுக்கு கிடைக்காதனாலே வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும். பேச்சில் இந்த பீரியட்ல அவசியம் நிதானம் தேவை. அதிகமா உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துக்கணும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, இது நல்ல அமைப்பு. புதன் ஆட்சி நிலையில இருப்பார். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன் பலமா இருக்கிறதுனால இந்த மாதத்துல மாணவர்களுக்கு கல்வி சிறப்பு தான். நிறைய பேர் வெளியூர் வெளி மாநிலம் சென்று படிப்பீங்க. கல்வி சார்ந்த வகையில செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். படிப்பு ரீதியா இந்த பீரியட்ல விரய செலவுகள் இருக்கும். மற்றபடி மாணவர்கள் கல்வியில டல்னஸ்லாம் பெருசா இருக்காம நல்ல முன்னேற்றம் காண்பாங்க.
படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தெளிவோட நல்ல புரிதலோட பிளானிங்கை கரெக்டாக பண்ணி முன்னேறுவாங்க. மாணவ மாணவிகள் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஹெல்த் வைஸ் தொந்தரவுகள் கொடுத்தா உங்களுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போகலாம். திருமண முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அவ்வளோ சீக்கிரமாக திருமணம்ங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிராது. சற்று காலதாமதம் இருக்கும். ஒரு குழப்பத்தன்மையை ஏற்படுத்தும். திருமண உறவில் இருக்கவங்களும் திருமணம் ஆனவர்களுக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு குழப்ப நிலை, மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கும் அவ்வப்போது. ஓவராலாக இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக மாறிடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதர்வைஸ் சாதகமான பலன்கள் நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும்.
வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது இருபது சதவீதம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.